அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு என்று சொல்லப்பட்டபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டவர்களாய் உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே காத்திருக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம். பெஸ்து என்பவன் நாட்டுக்கு அதிபதியாக வந்து மூன்று நாளான பின்பு செசரியாவிலிருந்து எருசலேமுக்கு போனான். ஆஹ் முந்தின பகுதியில நம்ம பார்க்கலாம், தேசாதிபதியா பெலிக்ஸ் இருந்தான். அப்ப பவுல விசாரணை கொண்டு வந்தாங்க. அவன் சிறையில பவுலை வச்சுட்டு அவன் போன பிறகு அடுத்த அதிபதி பெஸ்து வந்தான். பெஸ்து வரும்போது யூதர்களுக்கு சாதகமா செயல்படும்படியா பெலிக்ஸ் வந்து பவுல சிறையில வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு முந்தின அதிகாரத்துல நம்ம தியானிச்சோம். இப்ப பெஸ்து வந்து நாட்டுக்கு அதிபதியான பிறகு மூன்று நாளைக்கு பிறகு இவங்க இருந்த பட்டணம் செசரியா, அங்க இருந்து எருசலேமுக்கு அவன் போறான். அந்த தேசாதி தேசாதிபதி எருசலேமுக்கு போறான். எருசலேம்ல தேவாலயம் இருக்கு. அங்க பிரதான ஆசாரியர்கள், ஆலோசனை சங்கத்தார் எல்லாம் எருசலேம்ல தான் இருக்காங்க. அப்பொழுது பிரதான ஆசாரியனும், இங்க நம்ம முந்தின அதிகாரங்கள்ல வாஸ்தோம், அனனியா அப்படின்ற பிரதான ஆசாரியன் தான் அந்த நாட்கள்ல ஆசாரியனா இருந்தான். அவனும் யூதரில் முதன்மையானவர்களும், யூதர் இனத்துல முதன்மையா இருக்கக்கூடிய மக்களும். நம்ம இதுல ஏற்கனவே இருபத்தி மூணாவது அதிகாரத்துல ஒரு நாற்பது பேர் யூதர்ல பவுல கொலை செய்யும் வரைக்கும் நாம புசிப்பதில்லை குடிப்பதில்லை அப்ப அப்படின்னு சபதம் பண்ணி கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வாசிக்கிறோம். ஆஹ் அப்படிப்பட்ட யூதர்கள்ல பவுல கொலை செய்யணும்ன்ற எண்ணத்தோடு இருக்கிற யூதர்கள்ல முதன்மையானவர்களும் அவனிடத்தில் வந்து, பெஸ்துவினிடத்துல வந்து பவுலுக்கு விரோதமாக பிராது பண்ணி அவனை வழியிலே கொன்று போடும்படி சற்பனையான யோசனை உள்ளவர்களாய், எப்படியாச்சும் பவுல கொன்றணும். ஏன்னா அநேகர் பவுல் மூலம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய யூத முறைமையின்படி நடக்காம கிறிஸ்தவர்களா மாறுறத அவங்க ஏற்றுக்கொள்ளாததுனால எப்படியாச்சும் பவுல கொன்றணும்னு திட்டம் போடுறாங்க.
தங்கள் மேல் தயவு வைத்து தயவு வைத்து அவனை எருசலேமுக்கு அழைப்பிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். எருசலேமுக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்துட்ட கேக்குறாங்க. நாங்க எப்படியாச்சும் அவனை கொன்றணும் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, திட்டம் போட்டு செயல்படுறாங்க. அதற்கு பெஸ்து பிரதியுத்தரமாக, பவுலை செசரியாவிலே காவல் பண்ணி இருக்கிறதே, நானும் சீக்கிரமாக அங்கே போகிறேன். ஏற்கனவே பவுல் செசரியால சிறைச்சாலையில இருக்காரு, நானும் அங்கதான் திரும்ப எருசலேம்ல இருந்து செசரியாவுக்கு போறேன். ஆகையால் உங்களில் திறம் உள்ளவர்கள் கூட வந்து அந்த மனுஷனிடத்தில் குற்றம் ஏதாகிலும் உண்டானால் அந்த குற்றத்தை அவன் மேல் சாட்டட்டும் என்றார்கள் என்றான். இந்த பெஸ்து சொல்றான், நீங்க செசரியாக்கு வாங்க, உங்களுக்கு திறமையானவங்க இருந்தா அவங்க வந்து பவுல் மேல குற்றம் சாட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவன் அவர்களிடத்தில் ஏறக்குறைய பத்து நாள் சஞ்சரித்து பின்பு செசரியாவுக்கு போய், அந்த தேசாதிபதி பத்து நாள் எருசலேம்ல இருக்காரு, அதுக்கப்புறம் செசரியாவுக்கு போறாரு. மறுநாளிலே நியாயஸ்தானத்தில் உட்கார்ந்து பவுலை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். வந்த அடுத்த நாளே பவுலை நியாயம் விசாரிக்க கூப்பிடுறான். அவன் வந்தபோது எருசலேமில் இருந்து வந்த யூதர்கள் அவனை சூழ்ந்து நின்று தங்களால் ரூபிக்க கூடாத அநேக கொடிய குற்றங்களை அவன் மேல் சாட்டினார்கள். நிரூபிச்சு காட்ட முடியாத குற்றங்களை, அதுவும் கொடிய குற்றங்களை செய்ததா பவுல் மேல குற்றம் சாட்டினாங்க. அதற்கு அவன் உத்தரவாக, நான் யூதருடைய வேத பிரமாணத்தாக்காயிலும் தேவாலயத்துக்காயிலும் ராயனுக்காயிலும் விரோதமாக ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று சொன்னான். அவங்க குற்றம் சாட்டினது இதுதான், என்னன்னா வேத பிரமாணத்துக்கு விரோதமா செயல்பட்டான். ஏன்னா விருத்த சேதனம் பண்ண வேண்டியதில்லை, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தா போதும் நீங்க ரட்சிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசங்கம் பண்ணார். ரெண்டாவது, தேவாலயத்துல புறஜாதிகளும் உள்ள வரலாம், அதுக்கு சப்போர்ட்டா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டினாங்க. மூன்றாவது, ராயனுக்கு விரோதமா வேறொரு ராஜாவாகிய இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குற்றம் சாட்டினாங்க. ஆனா அந்த குற்றம் நான் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். அப்பொழுது பெஸ்து யூதருக்கு தயவு செய்ய மனதாய் இவன் வந்து பெஸ்து வந்து ரோம அதிகாரி, ஆனா யூதருக்கு தயவு செய்யணும் அப்படின்னு அவன் நினைச்சு, அதுக்கு முந்தின இருந்த பெலிக்ஸ் தேசாதிபதியும் யூதருக்கு தயவு செய்யணும் அப்படின்னு தான் நினைச்சான். இப்ப இவனும் அதே மாதிரி தான் சொல்றான். பவுலை நோக்கி, நீ எருசலேமுக்கு போய் அவ்விடத்தில் இந்த காரியங்களை குறித்து எனக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்பட உனக்கு உனக்கு சம்மதியா என்றான். எருசலேம்ல போய் நானே உன்னை நியாயம் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க அப்படித்தான் கேட்டாங்க. மூன்றாவது வசனத்துல நம்ம பார்த்தோம், எங்க மேல தயவு வச்சு அவனை பவுல எருசலேம் கூட்டிட்டு வாங்க, நாங்க அவனை வழியில கொலை செய்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு அவங்க கேட்டாங்க. அதைத்தான் இவன் இங்க சொல்றான், எருசலேமுக்கு போய் அங்க நான் நியாயம் விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு கேக்குறான். அதற்கு பவுல், நான் ராயனுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்கிறேன். ராயன்றது ரோமர்களோட அரசர். ஆஹ் அரசர் வந்து என்னை நியாயம் விசாரிக்கட்டும், அதற்கு முன்பாக நான் நியாயம் விசாரிக்கப்பட வேண்டியது. யூதருக்கு நான் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை, அதை நீரும் நன்றாய் அறிந்திருக்கிறீர். யூதர்களுக்கு எதிராக நான் எந்த அநியாயமும் செய்யல, அது உமக்கு நல்லா தெரியும். ஏன்னா விசாரிக்க போறாங்க, அதுக்கு முன்னாடியே சொல்றார், நான் அநியாயம் செய்து மரணத்துக்கு பாத்திரமானது ஏதாகிலும் நடப்பித்ததுண்டானால் நான் சாகாதபடிக்கு மனு கேட்க மாட்டேன். ஒருவேளை நான் அநியாயம் செஞ்சு அது கொடிய தண்டனையான மரணத்துக்கு நான் தகுதியானவனாய் இருந்தா நான் வந்து சாகாதபடிக்கு உயிர் பிழைத்திருக்கிறதுக்கு நான் மனு கேட்க மாட்டேன். தப்பு என் மேல இருந்திருந்தா நான் மனு பண்ணவே மாட்டேன், விண்ணப்பம் பண்ணவே மாட்டேன். இவர்கள் என் மேல் சாட்டுகிற குற்றங்கள் முற்றிலும் அபத்தமானால், இவங்க சொல்ற குற்றம் எதுவுமே கிடையாது, அபத்தமாச்சுன்னா அவர்களுக்கு தயவு பண்ணும் பொருட்டு ஒருவனும் என்னை அவர்களுக்கு ஒப்பு கொடுக்கலாகாது. நான் தப்பு பண்ணலைன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டா என்ன வந்து ஒப்பு கொடுக்க கூடாது. நான் ராயனுக்கு அய அபயம் இடுகிறேன் என்றான். அந்த ரோம அரசருக்கு நான் வந்து அபயம் விடுறேன், நோக்கி கூப்பிடுறேன், அவர் என்னை விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். அப்பொழுது பெஸ்து தன் ஆலோசனைக்காரருடனே ஆலோசித்து, உடனே அவன் வந்து பதில் சொல்லல, உடனே ஆலோசனைக்காரர்களை கூப்பிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ ஆலோசித்த பிறகு பேசுறான்.
நீ ராயனுக்கு அபயமிட்டாயே, ராயனிடத்திற்கே போக கடவாய் என்று உத்தரவு சொன்னான். ஆலோசனை சொல்றவங்க கொடுத்த ஆலோசனை ஏற்றுக்கொண்டு அவன் ராயனுக்கு அபயமிட்டுட்டான், இனிமேல் அவர் தான் பதில் செய்யணும், விசாரிக்கணும், அதனால அவர்கிட்டே அனுப்பி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்மானம் பண்ணி பெஸ்து அதையே உத்தரவா சொல்றான். சில நாட்கள் சென்ற பின்பு அகரிப்பா ராஜாவும் பெனிக்கேயாளும் பெஸ்துவை கண்டுகொள்ளும்படி செசரியாவுக்கு வந்தார்கள். இந்த அகரிப்பா ராஜா அப்படின்றது யூதர்களுடைய ராஜா. இந்த யூதருடைய ராஜாவும் அவருடைய மனைவியும் இந்த தேசாதிபதிய செசரியா பட்டணத்துல இருக்கிற தேசாதிபதியாகிய பெஸ்துவை பார்க்கறதுக்காக செசரியாவுக்கு வந்தார்கள். அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரிக்கையில் பெஸ்து பவுலின் சங்கதியை ராஜாவுக்கு விவரித்து, பெலிக்ஸ் காவலில் வைத்து போன ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் அவங்க கிட்ட சொல்றான், அந்த மாதிரி பவுலோட காரியங்கள் எல்லாம் அகரிப்பா ராஜாவுக்கு விவரித்து சொல்றான். ஆஹ் பெலிக்ஸ் வந்து சிறையில ஒரு மனுஷனை வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எருசலேமில் இருந்தபோது பிரதான ஆசாரியர்களும் யூதருடைய மூப்பர்களும் அவனை குறித்து என்னிடத்தில் பிராது பண்ணி அவனுக்கு விரோதமாய் தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் எருசலேமுக்கு போனப்ப இந்த அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அவர் எருசலேமுக்கு போனப்ப பிரதான ஆசாரியர்கள் யூதர்ல முக்கியமானவர்கள்லாம் வந்து பவுலுக்கு விரோதமா தீர்ப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேண்டி கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நடந்த காரியத்தை முழுவதும் அந்த அகரிப்பா ராஜாவுக்கு இந்த தேசாதிபதியான பெஸ்து சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிக்கிறோம். இப்ப இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, பெஸ்து வந்து தேசாதிபதியான மூணாவது நாள்ல எருசலேமுக்கு போறாரு. அங்கு யூதர்களும் பிரதா பிரதான ஆசாரியரும் பவுலுக்கு விரோதமா ரகசியமா திட்டம் போட்டு அந்த ராஜா கிட்ட தேசாதிபதி கிட்ட கேக்குறாங்க, எருசலேமுக்கு பவுலை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படி கூட்டிட்டு வர்ற வழியிலே பவுலை வந்து கொலை செய்ய திட்டமிட்டாங்க. ஆனா பவுலுக்கு வந்து ஏற்கனவே ஆண்டவர் வாக்கு பண்ணியிருந்தாரு, நீ வந்து தைரியமா இரு, நீ எருசலேம்ல எப்படி சாட்சி சொன்னையோ அது போல ரோமாபுரியிலும் சாட்சி சொல்லணும் அப்படின்னு பவுலை திடப்படுத்தி இருந்தாரு. அப்போஸ்தலர் இருபத்தி மூணாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்துல. ஆனா நிறைய பிரச்சனைகளை பவுல் சந்திக்கிறத இங்க பாக்குறோம். ஆனா பெஸ்து வந்து நீங்க செசரியாக்கு வாங்க, அங்க வந்து நான் நியாயம் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரதான ஆசாரியர்கள் மூப்பர்கள்ட்ட சொல்லியாச்சு. அவங்க யூதர்கள் செசரியாவுக்கு வந்து அங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதை நிரூபிச்சு காட்டவே முடியாம கொடிய குற்றங்களை பவுல் மேல சாட்டுனாங்க. ஆனா பவுல் வந்து நான் எந்த குற்றமும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்ப பெஸ்து கேக்குறாரு, நீங்க வந்து பவுலை பார்த்து நீ எருசலேமுக்கு வந்தேன்னா நான் உன்னை விசாரிக்கிறேன்னு. ஆனா பவுல் சொல்றாரு, உம் வந்து நான் ராயனுக்கு அபயம் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காரியத்துல நான் எந்த அநியாயமும் செய்யல, அநியாயம் பண்ணி மரணத்துக்கு பாத்திரவானா இருந்தா நான் நான் வந்து விண்ணப்பம் பண்ணவே மாட்டேன், நான் எந்த அநியாயமும் செய்யல, அதனால ராயனுக்கு அபயம் விடுறேன்னு சொன்ன உடனே பெஸ்து வந்து நீ ராயனுக்கு அப அபயமிட்டதுனால ராயன்ட்ட நான் உன்னை அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அந்த ராயன் வந்து ரோமாபுரியில இருக்காரு. அங்கதான் இது பவுல் தன்னுடைய சாட்சியை சொல்லணும். அதைத்தான் இங்க நம்ம பாக்குறோம். அடுத்து வந்து ஆஹ் செசரியால இந்த பெஸ்துவை பாக்குறதுக்கு யூதருடைய ராஜாவாகிய அகரிப்பா வர்றான். அந்த அகரிப்பா ராஜாவிடத்துல பெஸ்து வந்து பவுலை குறிச்ச காரியங்களை விவரித்து சொல்றத தியானிச்சோம். அந்த எருசலேம்ல இருக்க யூதர்கள் பவுலுக்கு விரோதமா குற்றம் சாட்டினாங்க அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். பவுலுடைய வாழ்க்கையில ஆண்டவரே எத்தனையோ குற்றச்சாட்டுகளை அநியாயமாய் சாட்டப்பட்டு ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்து ஞானமாய் செயல்பட்டத இந்த நாள்ல தியானிக்க கொடுத்த கிருபைக்கா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாட்கள்ல ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷ பணியின் நிமித்தம் பல்வேறு உபத்திரவங்களை அனுபவிக்கிற ஊழியர்களை உம்முடைய பாதத்துல வைக்கிறோம். அவர்களும் பவுலை போல ஞானமாய் செயல்பட்டு எல்லா பிரச்சனையிலும் மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. இன்னும் ஆண்டவரே பவுலை போல அநேக வல்லமையான ஊழியர்களை ஆண்டவரே எங்கள் மத்தியில எழுப்பி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நாங்களும் கூட ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.